மோடி மேலே மக்களுக்கு இருக்கிற நம்பிக்கை. அதனால அந்த அளவுக்கு நாணயம் நேர்மை அப்படின்னு இருக்கிற ஒரு மோடி அவர்கள் கண்டிப்பாக இந்த இடி இதில் அப்படியே இவர் முதலமைச்சரை கேட்டாலும் சமரசம் செய்து கொள்ள மாட்டார். இந்த admk BJP சேர்ந்தது ஆல்ரெடி 32% ஓட்டு வந்து கன்ஃபர்ம்டு சார். எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னா 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷன் வச்சு. admk அவங்களே கவலைப்படலைங்க, BJP யோட கூட்டணி பேசுகிறத பற்றி நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? இதனால் இது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பதட்டத்தில் வருகின்ற பேச்சு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த ஒரு 2 மேனேஜர்ஸ், மேடம் சங்கீதான்னு ஒருத்தர், தென் அசிஸ்டன்ட் ஜெனரல் மேனேஜர் ஜோதி சங்கர்னு ஒருத்தர், இவ்வளவும் தாண்டி ஆகாஷ் பாஸ்கரன், தென் ரதீஷ், இதெல்லாம் வரும்போது ஒரு பதட்டம். இடி என்ன பண்ணுவாங்க, சுப்ரீம் கோர்ட்டில் ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. ஹை கோர்ட்டில் ஜட்ஜு புகழேந்தி இந்த மாதிரி சொல்லிருக்கார், அதனால தான் நாங்கள் டாஸ்மாக் அகேன்ஸ்டாக ரைடு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு தான் சுப்ரீம் கோர்ட் வந்து ஃபர்தராக ஜட்ஜ்மெண்ட்டு கொடுக்கும். இப்போ ரீசெண்டாக மோடி எவ்வளோ தூரம் இங்கே வந்திருக்காங்க, அப்போல்லாம் ஒரு தடவையும் ஸ்டாலின் ஆகட்டும் udhayanithi அவர்களாகட்டும் மோடியை போய் வரவேற்று பேசவில்லையேங்க. மோடி அவர்களையும் போய் பார்த்து பேசவில்லை. இப்போதானுங்க இவங்களுக்கு திடீர்னு அப்போ தமிழ்நாட்டு மேலே இவங்களுக்கு இது வந்துருதா? இல்லைங்க, இவங்க போனது எல்லாமே ஒரு உள்நோக்கத்தோடு தான்.
ஸோ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு டெல்லி பயணத்துல இருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து எதிர்க்கட்சி தலைவர் Edapadi பழனிசாமி விமர்சனம் வைத்தது இருவருக்குடைய வார்த்தை போருன்றது தொடங்கி இருக்கு சார். இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இது வந்து Edapadi அவர்கள் மட்டும் இல்லை, இந்த இந்த டிவிகே கட்சி விஜய் அவர்களும் இவருடைய இதை பற்றி ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணி தான் பேசியிருக்காங்க. இவர்கள் மட்டும் இல்லை, எல்லா இவங்களும் அரசியல் விமர்சகர்கள் அவங்க எல்லாருமே இதை பற்றி ஸ்டாலின் அவர்கள் 3 வருடமாக தொடர்ந்து நிதி ஆயோக்கு போகவில்லை, இப்போ இவங்க போயிருக்காங்க. அதை பற்றி பேசுறது Edapadi என்ன சொல்ற, இல்லைங்க நீங்கள் போனது இந்த 3 வருஷமா ஏங்க போல, தமிழ்நாட்டுக்காக நாங்கள் தமிழ்நாடு வெல்ஃபேருக்காக போயிருக்கோம், தமிழ்நாட்டுக்கு என்னென்ன நிதி வேணும் அப்படி இப்படின்னு அதையெல்லாம் பற்றி பேசுவதற்காக தான் போயிருக்கேன் அப்படின்னு இவர் சொல்கிறதெல்லாம் இல்லைங்க. இவர் வெள்ளைக்கொடியை ஏந்தி போயிருக்காங்க. இதே இந்த திமுக கழகம் எதிர்கட்சியாக இருக்கும்பொழுது கருப்பு பலூன் விட்டாங்க, மோடி கோ பேக் அப்படின்னு சொல்லி. இப்போ ரீசெண்டாக மோடி எவ்வளோ தூரம் இங்கே வந்திருக்காங்க, அப்போல்லாம் ஒரு தடவையும் ஸ்டாலின் ஆகட்டும் udhayanithi அவர்களாகட்டும் மோடியை போய் வரவேற்று பேசவில்லையேங்க. மோடி அவர்களையும் போய் பார்த்து பேசவில்லை. இப்போதானுங்க இவங்களுக்கு திடீர்னு அப்போ தமிழ்நாட்டு மேலே இவங்களுக்கு இது வந்துருதா? இல்லைங்க, இவங்க போனது எல்லாமே ஒரு உள்நோக்கத்தோடு தான் அப்படின்னு இவர் விஜய் ஆகட்டும் விஜய் என்ன சொல்கிறாரு, இந்த இடி ரைடு அப்படிங்கிறது இவங்களுடைய காலை சுற்றின பாம்பு மாதிரி இருக்குது அப்படிங்கிறார். இந்த Edapadi அவர்களும் சொல்லும் பொழுது, இல்லைங்க இவங்க போனது இடி வந்து எந்த அளவுக்கு இவங்களை நெருங்கி வந்துட்டாங்க, அதனால் இவங்க எல்லாருக்குமே இந்த முதல்வராகட்டும் அவங்க பயத்தினால்தான் இடி ரைடுக்கு அகேன்ஸ்டாக இவங்க சுப்ரீம் கோர்ட் ஸ்டே ஆர்டர் கொடுத்தாலும் சுப்ரீம் கோர்ட் சொன்னது இன்டரிம் ஸ்டே தான். அதனால் இவங்க வந்து பிரதமரை பார்க்க போனது இந்த இடி ரைடு இதில் என்ன பண்ணலாம், எப்படி தடுத்து நிறுத்தலாம் அப்படிங்கிற இதில் தான் இவங்க போயிருக்காங்க அப்படிங்கிறத இவங்களுடைய இது.
இதுல வந்துட்டு பிரதமர் வந்துட்டு சமரசம் ஆயிருப்பாரா சார்? ஆனா வந்துட்டு இடி ரைடுக்காக தான் முதல்வர் வந்துட்டு டெல்லி பயணம் மேற்கொண்டாலும் பார்த்தீங்கன்னா ஊழலுக்கு எதிராக தான் வந்துட்டு பாஜக இருக்கு அப்படின்றது தெரியும் சார். இந்த இடத்துல காம்ப்ரமைஸ் ஆயிருப்பாங்களா சார்?
கண்டிப்பாக ஆக மாட்டாருங்க, கண்டிப்பாக ஆக மாட்டார். இவரும் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, டைரக்டாக பேச முடியாதுங்க, டைரக்டாக போய் பேச முடியாது இந்த விஷயத்தை எடுத்து. மேபி சுற்றி வளர்ச்சி இவர் மூலம் அவர் மூலம் அவர் மூலம் இவர் மூலம் பிஎம் உடைய காதுக்கு போகலாம். இருந்தாலும் இதை வந்து மீட்டிங்கில் பேசுகிறச்ச தனியாகவே இருந்து பேசினாலும் அவங்க யாராவது உங்ககிட்ட பேசினாங்களான்னு இவர் கேட்க முடியாது. என்ன பேசினாங்க அப்படின்னு பிஎம் கேட்பார். இவர் ஓப்பனாக சொல்லணும். உடனே பிஎம் என்ன அர்த்தத்தில் நீங்கள் வரீங்க அப்படின்னு கேட்கலாம். அண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் மோடி அப்படிங்கிறச்ச கண்டிப்பாக நேர்மை நாணயம் எல்லாருமே இது பார்க்குறது மோடி கிட்ட அந்த ஒரு நேர்மை நாணயம் தான். 11 வருஷம் பிரதம மந்திரியாக இருக்கார். ஒரு இதில் அவங்களுடைய சொந்தக்காரங்களுக்கு பண்ணாங்க, அவங்க பிரதர்ஸ்க்கு பண்ணாங்க, சிஸ்டர்ஸ்க்கு பண்ணாங்க, அந்த ஃபேமிலிக்கு பண்ணாங்க. மோடி இந்த அளவுக்கு லஞ்சம் வாங்கியிருக்கார் அப்படின்னு. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற அந்த அட்வான்ஸ் டெக்னாலஜி இதில் இந்த அளவுக்கு ஊடகம்லாம் எந்த அளவுக்கு ரொம்ப அப் டு டேட் டெக்னாலஜி வச்சு இருக்கிறச்ச இந்த மாதிரி எதையாவது இவர் செஞ்சிருந்தால் கண்டிப்பாக வெளியில் வந்திருக்கும். இன்றைக்கு மூணாவது டேர்ம் மோடியை மக்கள் மதித்து ஆட்சியை அமைச்சிருக்காங்க அப்படின்னால் இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் 2024 240 சீட்டு தான். உடனே மோடியோட இது குறைஞ்சிருத்துமே. அதுக்கப்புறம் வந்த எல்லா இந்த எலெக்ஷன் அசம்பிளி எலெக்ஷன்லையும் இவங்க தான் ஜெயிச்சாங்க. லேட்டஸ்டாக JNK, அதுக்கு முன்னாடி Maharashtra, thumping victory for BJP. இது எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுங்க, மோடி மேலே மக்களுக்கு இருக்கிற நம்பிக்கை. அதனால் அந்த அளவுக்கு நாணயம் நேர்மை அப்படின்னு இருக்கிற ஒரு மோடி அவர்கள் கண்டிப்பாக இந்த இடி இதில் அப்படியே இவர் முதலமைச்சரை கேட்டாலும் சமரசம் செய்து கொள்ள மாட்டார். எனக்கு தெரிஞ்ச முதலமைச்சரும் ஓப்பனாக இதை போய் பேசியிருக்க மாட்டார், பேசவும் முடியாது.
சார், பாஜகவுடன் அதிமுக கூட்டணி அமைந்ததுல இருந்து பார்த்தீங்கன்னா இங்க திமுக தலைவர்களும் சரி, திமுகவோட கூட்டணி கட்சி தலைவர்களும் சரி சார், பாஜக வந்துட்டு பாஜகவோட வந்துட்டு அதிமுக அடிமையாகி விட்டது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா துரைமுருகன் அவர்கள் வந்துட்டு பாஜகவுடன் அடிமையான கட்சிலாம் வந்துட்டு திமுக விமர்சனம் செய்வதா அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. உங்களோட கருத்து என்ன சார்?
இது வந்து அரசியல்னு வரைச்ச நேற்று வரைக்கும் ஒரு கட்சி திரும்ப உடனே கூட்டணிக்கு வராங்க. இன்றைக்கே பாருங்க, 2024 ஆறாவது கூட்ட எலெக்ஷன் இந்த 2025 முடியறதே தெரியும் எந்தெந்த கூட்டணி அவங்க பார்ட்னர்ஸை ரீட்டைன் பண்ண போகிறாங்கன்னு அப்போ தான் தெரியும். அவங்களே இந்த கூட்டணி விட்டு வெளியில் போனாங்கன்னு வச்சுங்க, என்ன சொல்லுவாங்க சார்? அரசியல் கட்சி கோட்பாடு வேற, கூட்டணி வேற. கூட்டணி தேர்தலுக்காக, தேர்தல் முடிந்த உடனே எங்களுடைய இதை நாங்கள் தனியாக பார்த்தோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க சார். இதே dmk வந்து வைகோ அவர்கள் விமர்சனம் செய்யவில்லையா? எந்த அளவுக்கு கருணாநிதி அவர்களையும் ஸ்டாலின் அவர்களையும் எந்த அளவுக்கு விமர்சிச்சிருக்கார் சொல்லுங்க. ஆனால் இதையெல்லாம் மறந்து போய் இதையெல்லாம் தாண்டி dmk எம்டிஎம் கூட கூட்டணி வச்சுக்கலையா? கூட்டணி வச்சு அவங்களுக்கு அசம்பிளியில் 2, 3, 4 சீட்டு கொடுக்குறாங்க. வைகோவுக்கு இந்த ராஜ்யசபாவில் கொடுத்துருந்தாங்க, 2 டேர்ம் ஆயிருக்கு. இந்த தடவை எம்பி எலெக்ஷனில் 2024 எம்பி எலெக்ஷனில் வைகோவுடைய மகன் அவர்கள் துரை வைகோ அவருக்கு கொடுக்கலையா? அவங்க இந்த கூட்டணியில் தான் இருந்தாங்க. அப்போ அது பரவாயில்லையா சார்? இந்த கூட்டணிக்குள்ள சார் இதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்லிமெண்ட் எலெக்ஷன் முன்னாடி வரைக்கும் 2021 BJP admk கூட்டணி இருந்தது. அதுக்கப்புறம் பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடி கருத்து வேறுபாடு, கூட்டணின்னு வரும்போது கருத்து வேறுபாடு இருக்கும் சார். பிஎம்கே ஒவ்வொரு சமயத்தை ஒவ்வொரு கூட்டணியில் இல்லையா? இதே எம்டிஎம்கே அவங்க விசிகே எல்லாம் சேர்த்து 2011 இல்லை 14 11 அதில் வந்து இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் இவங்க ஆர் அசம்பிளி எலெக்ஷனில் தனியாக நிற்கலையா விஜயகாந்த், விசிகே, வைகோ. ஆனால் வைகோ அவர்கள் லாஸ்ட் மூமெண்ட்டில் அவங்க வேட்பாளர் யாரையும் நிறுத்தவில்லை. அதுக்கு 2011 இதுவா எனக்கு ஞாபகம், அசம்பிளி எலெக்ஷனாக தனி கூட்டணியாக இருந்தாங்க. அப்போ BJP இருந்தாங்க. அது பரவாயில்லையா? கூட்டணின்னு எல்லாம் நடக்கும் சார். அதனால admk நீங்கள் அடிமை ஆயிட்டீங்க, அவங்களுக்கு போய் இது பண்ணிட்டீங்க கிடையாது. என்ன அப்படி அப்படின்னா இந்த admk BJP சேர்ந்தது ஆல்ரெடி 32% ஓட்டு வந்து கன்ஃபார்ம்டு சார். எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னா 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷன் வச்சு அப்போ 20.5% ஏடிஎம்கேக்கு, 11.5% BJP க்கு, ரெண்டையும் சேர்த்தால் 32%. இதை தவிர இன்னும் எந்தெந்த கட்சிகள் இங்கே உள்ளே வருவாங்க, வந்தால் தென் கூட்டணி ஒரு 40% தாண்டி விட்டால் அங்கே dmk கூட்டணிக்கு கஷ்டம்தாங்க. ஏன்னா டிஎம்கேக்கு அந்த ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது. அதை தவிர நிறைய குற்றங்கள் இந்த விமனுக்காக இதுவாகட்டும், சீனியர் சிட்டிசன், தென் ஊழல் குற்றச்சாட்டுகள் அது இது நிறைய வந்திருக்கு. ஸோ இது எல்லாமே இந்த டிஎம்கேக்கு கொஞ்சம் அகேன்ஸ்டாக இருக்கும். இதை தவிர விஜய் உள்ளே வந்துட்டாருன்னு வச்சுங்க, டிஎம்கேல இருக்க கூட்டணி கட்சி எது வந்து விஜய் கிட்ட போகும்னு தெரியாது. அந்த மாதிரி போனாங்கன்னா அங்கே கூட்டணி வீக்கன் ஆகிடும், dmk கூட்டணி. இதெல்லாம் தான் அவங்களுக்கு மனசில் பதட்டப்படுறாங்க. அதனால் இவங்க அடிமை சாசனம் எழுதி கொடுத்து BJP யோட போயிட்டு போனால் என்னங்க இருக்கட்டுங்க, admk அவங்களே கவலைப்படலைங்க, BJP யோட கூட்டணி பேசுகிறத பற்றி நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? இதனால் இது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பதட்டத்தில் வருகின்ற பேச்சு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், டாஸ்மாக் ஊழல் வழக்கு தொடர்பாக அமலாக்கத்துறைக்கு இடைக்கால தடையெல்லாம் உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்காங்க சார். ஒரு வாரத்துல இன்னும் பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை பதில் மனு வந்துட்டு தாக்கல் பண்ண இருக்கிறாங்க. அதன் பிறகு வந்துட்டு எப்படி இருக்க போகுது சார்? தமிழக அரசு அதுல இருந்து தப்பித்து விடுமா சார்? ஏன்னா திமுக பொறுத்த வரைக்கும் இங்க பாத்தீங்கன்னா கடந்த அதிமுக ஆட்சி காலத்துல நடந்த தங்கமணி அவர்கள் மூலியமா தான் அந்த ஊழலே பெருகி இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே, உங்களை பார்வை என்ன சார் இதுல?
சார், அதிமுக ஆட்சியில் நடந்த இதுக்கு தான் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிருக்காங்க அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. 2014லேருந்து 2021ங்கிறாங்க. ஆனால் சில இதில் நியூஸ் பேப்பர் இங்கிலீஷ் இதுலேயே பார்த்துருக்கேன், 2017லேருந்து 2024 முடியாது அப்படின்னு சிலரில் போட்டிருக்காங்க. கரெக்டான இன்ஃபர்மேஷன் தெரியவில்லை. அப்படியே இருக்கட்டுங்க, admk பீரியட் 2014லேருந்து 2021 41 எஃப்ஐஆர் அப்படியே வச்சுங்க. 2021லேருந்து 2025 இன்னைக்கு இந்த 4 வருஷத்தில் இந்த எஃப்ஐஆர் மேலே என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க? இதில் என்னென்ன இதில் எஃப்ஐஆரில் நீங்கள் உங்கள் அரசாங்கம் போலீஸ் ஆகட்டும் டிவிஏசி ஆகட்டும் இதை ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணி இதெல்லாமே டிவிஏசி ஃபைல் பண்ணதான். அப்போ டிவிஏசி இந்த 41 எஃப்ஐஆரில் இவங்க admk மேலே டாஸ்மாக் இதில் டாஸ்மாக் இதுக்கும் ஊழலுக்கும் ஏடிஎம்கேக்கும் சம்மந்தம் இருக்கா இல்லையா, அதை பற்றி எதாவது ஆக்ஷன் எடுத்திருக்கீங்களா? சரி, இப்போ இதில் வந்து சுப்ரீம் கோர்ட் ஸ்டே ஆர்டர் கொடுத்துருக்கிறது only temporary interim stay order தான். அது கூட என்ன சொல்லியிருக்காங்க, டாஸ்மாக்கு அகேன்ஸ்டாக நீங்கள் ரைட் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் டாஸ்மாக் இவங்க இண்டிவிஜுவல்ஸ் இருக்காங்க இல்லையா, அஃபீஷியல்ஸு, அந்த எம்டி ஆகட்டும், மேனேஜர்ஸ் ஆகட்டும், general manager, assistant general manager, இதை தவிர அந்த ப்ரொடியூசர் ஆகாஷ் பாஸ்கரன், தென் ரத்தீஷ்னு ஒருத்தர், இவங்க எல்லாருமே இன்வால்வ் பண்ணி ஆக்ஷன் எடுக்கிறாங்க. இது எல்லாமே இப்போ என்ன பேச்சு வருது அப்படின்னா, எல்லா சோசியல் மீடியா எல்லாத்துலேயும் போகிறது இவங்களுக்கு வந்து அந்த ரத்தீஷுங்கிற udhayanithi அவர்களுடைய ஃப்ரெண்டு அப்படின்னு போகிறது பேச்சு. இது இன்னும் கன்ஃபார்ம்டாக எதுவுமே தெரியாதுங்க. ஆனால் மே 14, 18 வரைக்கும் தமிழ்நாட்டு அரசாங்கம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகவில்லை, டாஸ்மார்க்கும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகவில்லை மே 18 முடிய. ஏன்னால் ஏப்ரல் 23 ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க, இடி can proceed, இடி மறுபடியும் ஆரம்பிக்கலாம்னு. ஆனால் இவங்க எல்லாமே பேசாமல் இருந்தாங்க, dmk அரசாங்கம், தமிழ்நாட்டு அரசாங்கம், டாஸ்மாக். மே 18 வரைக்கும், மே 19ஆம் தேதி தான், ஏன்னா 14லேருந்து 18 வரைக்கும் அந்த அளவுக்கு இடி ப்ரொசீடிங்ஸ் விசாரணை நடக்கிறது. அந்த அளவுக்கு விசாகன் அந்த எம்டி அவரை 14ஆம் தேதி 8 மணி நேரம், 15 10 மணி நேரம் எம்டி விசாகன் அப்ரூவர் ஆகிடுவா அப்படி இப்படிலாம் பேச்சு. அந்த ஒரு 2 மேனேஜர்ஸ், மேடம் சங்கீதான்னு ஒருத்தர், தென் ராமசுப்ரமணியம் ஏமா அவர் ஒருத்தர், இந்த அசிஸ்டன்ட் ஜெனரல் மேனேஜர் ஜோதி சங்கர்னு ஒருத்தர், இவ்வளவும் தாண்டி ஆகாஷ் பாஸ்கரன், தென் இவர் ரத்தீஷ், இதெல்லாம் வரும்போது ஒரு பதட்டம். எல்லாமே சோசியல் மீடியா எல்லாத்தையும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க, இடி நெருங்கி விட்டார்கள், இடி நெருங்கி விட்டார்கள் அப்படின்னு. ஸோ இவங்க எல்லாமே இதுக்கு அகேன்ஸ்டாக, udhayanithi க்கு அகேன்ஸ்டாக போகிறது அப்படி. இதில் எந்த அளவுக்கு உண்மை இல்லைன்னு நமக்கு தெரியாது, ஓகேவா? ஆனால் இடி எந்த அளவுக்கும் சொல்லவில்லை. இருந்தாலும் இந்த பதட்டம்லாம் வரும்பொழுது மே 19ஆம் தேதி தான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஓடி போய் ஸ்டே ஆர்டர் கேட்குறாங்க. இப்போ என்ன கொஸ்டின் வருது, நீங்கள் ஏன் ஸ்டே ஆர்டரை முன்னாடியே கேட்கவில்லை? ஏப்ரல் 23 நீங்கள் என்ன சொன்னீங்க? ஏப்ரல் 23 ஜட்ஜ்மெண்ட்டுக்கு முன்னாடி இந்த கேஸை வேறு ஹைகோர்ட்டுக்கு மாற்றுங்க, சென்னையில் நடக்கக்கூடாதுன்னு தான் கேட்டீங்க, இதை ஸ்டாப் பண்ணுங்க சொல்லவில்லை. ஏப்ரல் 23 ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க Chennai high court, SM Subramanian Rajasekar judges, ED ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. அப்பயாவது நீங்கள் என்ன பண்ணுறோம்? இல்லை, இமிடியேட்டாக சுப்ரீம் கோர்ட் ஓடி இருக்கணும். அதுவும் போல இப்போ போன உடனே மக்களுக்கு என்ன தோன்றுறது, இவ்வளோ நாள் நீங்கள் என்ன பண்ணீங்க, இப்போ எதுக்கு ஈடிட்ட போகிறீங்க அப்படின்னு. ஆனால் இப்போ இடி வந்து டெம்பரவரி ஸ்டே தான் இது சுப்ரீம் கோர்ட்டு கொடுத்துருக்குது. இப்போ வந்து கோர்ட் வெக்கேஷன் முடிஞ்சு July 1 or 2nd week வரும். அப்போது இடி வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க கிட்ட இருக்கிற இந்த 1000 கோடி ஊழல்னு சொல்லியிருக்காங்க, என்னென்ன இதில் ஊழல் எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க. டெண்டர் அலோகேஷன்லேருந்து, டிஸ்டிலரி அலோகேட் பண்ணுறதுலேருந்து, தென் டிரான்ஸ்போர்ட் அலோகேஷன்லேருந்து, தென் பாட்டில் அதை ரீட்டைல் ப்ரைஸ் 10 ரூபாய், 20 ரூபாய், 30 ரூபாய் அதிகப்படுத்தி விற்கிறதுலேருந்து, அந்த எவ்வளோ பாட்டில் ப்ரொடியூஸ் பண்ணீங்க, எவ்வளோ லிட்டர்ஸ் சேல் பண்ணீங்க, அவ்வளோ லிட்டரும் உள்ளே வரல, பாதி அவுட் சைடுக்கு இதில் போயிருக்கு. இது எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்காங்க. இது எல்லாத்தையும் வச்சு தான் 1000 கோடி ஊழல்ங்கிறாங்க. இப்போது இந்த ஒரு 2 மாதம் டில் வெக்கேஷன் இடிக்கு ஸ்டே பண்ணிருக்காங்க இல்லையா? என்னை பொறுத்த வரைக்கும் there shall be a blessing in disguise for ED. என்ன அப்படின்னா, இந்த 2 மாதம் டயத்தை எடுத்து வச்சுட்டு இவ்வளவு இதுவும் இன்னும் டைட்டன் பண்ணுவாங்க. இந்த மாதிரி கேஸ் இருக்குன்னு சொல்லிருக்கோம். ஊழல், டெண்டர் அலோகேஷன் என்னப்பா, அதுக்கு எவிடன்ஸ் எல்லாம் எடு. தென் பாட்டில், அவ்வளோ பாட்டிலும் உள்ள டைரக்டாக சேல்ஸ் வரல, பாதி வந்து அவுட் சைடு இது போயிருக்கு, அதுக்கு என்ன நம்ம சொல்லிருக்கோம், டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் எல்லாத்தையும் இவங்க ரெடி பண்ணி தயாராக வச்சுப்பாங்க. வெக்கேஷன் பெஞ்ச் முடிஞ்ச உடனே அடுத்த நாள் இல்லை ஒரு வாரம் கழித்து எப்போ லிஸ்ட் ஆகுதோ சுப்ரீம் கோர்ட்டில் இவங்க எல்லாத்தையுமே ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. ப்ரொடியூஸ் பண்ண உடனே அப்போ என்ன ஜட்ஜ்மெண்ட் வருது, இல்லை ஈடி நீங்கள் ப்ரொசீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியாச்சுன்னா ப்ரொசீட் பண்ணாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ மதுரை பெஞ்ச் சென்னை ஹைகோர்ட் புகழேந்தி சொல்லிருக்கார், இந்த 3 டாஸ்மாக் அஃபீஷியல் சஸ்பெண்ட் பண்ணாங்க, அந்த 3 பேரை சஸ்பென்ஷனை ரிவோக் பண்ணிட்டாங்க. ஹைகோர்ட் அவர் புகழேந்தி ஜட்ஜ் பண்ணும்போது என்ன சொல்றார், சம்திங் அந்த டாஸ்மாக் இதில் என்னமோ ஊழல் நடக்கிறதுங்க, அப்படிதான் படுறதுன்னு சொல்லிருக்காரு. இதையும் இடி என்ன பண்ணுவாங்க, சுப்ரீம் கோர்ட்டில் ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. ஹை கோர்ட்டில் ஜட்ஜு புகழேந்தி இந்த மாதிரி சொல்லிருக்கார், அதனால தான் நாங்கள் டாஸ்மாக் அகேன்ஸ்டாக ரைடு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு தான் சுப்ரீம் கோர்ட் வந்து ஃபர்தராக ஜட்ஜ்மெண்ட்டு கொடுக்கும்.
மாநிலங்களவை உறுப்பினருக்கான தேர்தல் தேதி வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு சார். திமுகவுக்கு கிட்டத்தட்ட 4 இடங்கள் 4 சீட்டும் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் 2 சீட்டும் இருக்கு சார். இந்த நேரத்தில் இந்த சீட்டு வந்துட்டு யாருக்கு சார் போகும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இங்கே திமுகவை பொறுத்த வரைக்கும் வைகோ அவர்கள் இருக்காரு, கமல்ஹாசன் அவர்களுக்கு கொடுக்கப்படும் முன்னதாகவே வந்துட்டு தகவல்லாம் பேசப்பட்டுச்சு. திமுக இதை எப்படி சார் சமாளிக்க இருக்கும்?
ஸோ இந்த ராஜ்யசபா எலெக்ஷன் இப்போ ஜூன் 19 நடக்க போகுது. அன்றைக்கே எம்எல்ஏ ஓட்டு போட்டு அன்றைக்கே ஈவினிங்கே இது பண்ணும். ஆனால் ஆக்சுவலி இந்த டேர்ம் வந்து ஜூலை 25 தான் முடியுது. இவங்க 6 வருஷம் டேர்ம். ஓகே, இப்போது இந்த ராஜ்யசபா சீட் 6 சீட் இருக்குது. மொத்தம் நமக்கு அசம்பிளியில் 234. அதே இது வச்சு அந்த ஃபார்முலா வச்சுருக்காங்க. அது பிரகாரம் கவுண்ட் பண்ணும்பொழுது 34 எம்எல்ஏ ஒரு ராஜ்யசபா சீட்டுக்கு ஓட்டு கிடைக்கும். ஒரு ராஜ்யசபா சீட் நீங்கள் ஜெயிக்கிறேன்னா 34 எம்எல்ஏ ஓட்டு போடணும். ஸோ அந்த மாதிரி பார்க்குறச்ச dmk கூட்டணி அவங்களுக்கு இருக்கிற செல்வாக்கு வச்சு 4 ராஜ்யசபா சீட் ஈஸியாக அவங்க ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. தென் admk பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஏற்கனவே ஓபிஎஸ் பன்னீர்செல்வம் அவர்களே சேர்த்து 66 சீட் இருக்குது. BJP க்கு ஒரு 4 சீட் இருக்குது, 70 சீட்டு. அதனால் கண்டிப்பாக admk 2 ராஜ்யசபா சீட் ஜெயிச்சிருங்க. இப்போ dmk 4 ராஜ்யசபா சீட்டை பொறுத்த வரைக்கும் பார்க்குறச்ச கமலஹாசனுக்கு 2024 எலெக்ஷன் போது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. நீங்கள் மக்கள் நீதி மய்யம் எலெக்ஷனில் போட்டியிட வேண்டாம், ஆனால் எங்களுக்காக கேன்வாஸ் பண்ணுங்கள், அந்த மாதிரி பண்ணால் உங்களுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுக்குறேன் அப்படின்னு கமலம் வந்து அதை ஒரு கூச்சமின்றி கேட்டார். எல்லாம் சைன் ஆச்சு. அதை இப்போ நம்ம சொல்ல வேண்டாம், ஓகேவா? ஸோ கமலுக்கு அந்த 4 சீட் dmk க்கு கண்டிப்பாக ஈஸியாக ஜெயிக்க முடியுங்கிறதுல ஒரு சீட் கமலுக்கு உண்டு சார். தென் மீதி 2 சீட்டில் ஏற்கனவே இப்போ இருக்கிற இவங்க வில்சன் அவர் இருக்கார், அந்த மாதிரி முகமது அப்துல்லான்னு ஒருத்தர் இருக்கார். ஸோ இந்த உட்கட்சி வட்டாரத்தின் பேச்சு என்ன அடிப்படுறதுன்னா அவங்க 2 பேரையும் வில்சன் அண்ட் இவங்க மறுபடியும் அவங்கள ரீட்டைன் பண்ணிப்பாங்க. அப்போ 3 சீட் ஆயிடுது. 4வது சீட் யாருக்கு கொடுக்க போகிறாங்க dmk, அதுதான் ஒரு பெரிய இதுவாக இருக்குது. அதில் வந்து இன்னொரு பேச்சு என்ன அடிப்படுறது அப்படின்னா என் ராம் ஹிந்து இவர் இருக்கார்ல, அவருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு பேச்சு அடிபடுறது. ஆனால் அதையும் தாண்டி பிஎம்கேவோட ஒரு கூட்டணி அமைத்து கொள்ளலாம் அப்படின்னு இவர் dmk விருப்பப்பட்டால் உடனே அவங்கள கையெழுத்து போட சொல்லுவாங்க. தேர்தல் அந்த ஒப்பந்த பத்திரம் அதை கையெழுத்து போட்டு கொடுத்தாங்கன்னா தென் பிஎம்கேக்கு ஒரு சீட்டு கொடுப்பாங்க. இந்த சீட்டு அதை பிஎம்கே யாருக்கு கொடுக்க போகிறாங்க, மறுபடியும் வைகோக்கே கொடுப்பாங்களோ தெரியாது, ஓகேவா? ஆனால் இவ ஒப்பந்த பத்திரத்தை கையெழுத்து போட்டாங்கன்னா 2026 எலெக்ஷனில் பிஎம்கே dmk அலையன்ஸு முடிவாகிவிட்டது. அதை மீறி இவங்க வெளியில் பிஎம்கே போக முடியாது. அப்படி போனால் அவங்க கிரெடிபிலிட்டி அஃபெக்ட் ஆகிடும். அதனால் dmk அப்படி பண்ண போகிறாங்களா என்றாமல் அப்புறம் பார்த்துக்கலாம். பிஎம்கே உடைய அந்த 4.5% 5% ஓட்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பிஎம்கேவோட தேர்தல் ஒப்பந்தம் போடலாம், தெரியாது. அதனால் அந்த 4வது சீட் யாருக்குன்னு தெரியவில்லை. admk பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, 2 சீட் அவங்க கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. அந்த 2 சீட்டில் admk யாருக்கு கொடுக்க போகிறாங்க? போன தடவை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, 2022 மே 25ன்னு நினைக்கிறேன். 2022 மே 25 வாக்கில் ஆறு 21 அப்போ இவங்க முடிவு பண்ணுறச்ச அப்போது இவர் வந்து கோஆர்டினேட்டர் யார், O Panneerselvam, then joint coordinator EPS இருந்தார். அப்புறம் தான் அதில் வந்து CV Shanmugam, அவரை வந்து இபிஎஸ் Edapadi சப்போர்ட்டர், அவரை வந்து அவருக்கு ஒரு admk ராஜ்யசபா சீட்டுனாங்க. இன்னொரு சீட்டு ஓபிஎஸ் சொல்லிட்டார், இல்லை இல்லை என்னுடைய சப்போர்ட்டருக்கு வேணும், தர்மர்னு நினைக்கிறேன் ஒரு பேர், அவருக்கு இது பண்ணாங்க தர்மர் அப்படின்னு. உடனே தான் இந்த ஜாயிண்ட் இதில் உள்ள பிரச்சனை வருதுன்ட்டு தென் 2-3 மாதம் கழித்து ஏடிஎம்கேல பெரிய ஒரு இது நடந்தது. அதில் வந்து ஓபிஎஸ்லாம் வெளியில் தள்ளிட்டு இவங்க தனியாக உடஞ்சி போச்சு. இப்போது இந்த சீட்டு யாருக்கு இவங்க கொடுக்க போகிறாங்க ஏடிஎம்கேல? CV சண்முகத்தையும் ரிட்டைன் பண்ணுவாரா என்ன தெரியவில்லை. ஆர் admk நான் சொன்ன மாதிரி ஒரு சீட்டை dmk சொல்கிறதுக்கு முன்னாடி பிஎம்கேவோட இவங்க முந்தி கொண்டு கூட்டணி ஒப்பந்தம் போட்டு விட்டு நீ சேர்ந்துக்கப்பா, ஆனால் கூட்டணி ஒப்பந்தம் எங்களோட எலெக்ஷனில் நிற்கணும்னு சொல்லி இவங்க பிஎம்கே கொடுப்பாங்களா தெரியாது. ஆனால் டிஎம்டிகே அவங்க சொல்கிறாங்க, விஜயகாந்த் அவங்க பிரேமா, மிஸ்ஸஸ் பிரேமா விஜயகாந்த் இவங்க முன்னாடி எங்களுக்கு வாக்கு கொடுத்துருக்காங்க ஏடிஎம்கேன்னு. ஆனால் Edapadi சொல்லிவிட்டார், நாங்கள் அந்த மாதிரி டிஎம்டிகேக்கு எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுக்கவில்லை என்று. அப்படி.